நடிகை சாவித்ரி வாழ்க்கையை மையமாக கொண்டு உருவான நடிகையர் திலகம் கதாபாத்திரத்தில் நடித்ததற்காக கீர்த்தி சுரேஷுக்கு தேசிய விருது கிடைத்தது. சமீபத்தில் அட்லி தயாரிப்பில் உருவான பேபிஜான் படத்தின் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமாகி இருந்தார். இந்நிலையில் இவர் நடிக்கும் புதிய படத்திற்கு அக்கா என பெயரிடப்பட்டுள்ளது. இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் டீசரை படக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. இந்த டீசர் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இப்படம் நெட்பிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாக உள்ளது. மலையாள படங்களில் குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமான Keerthy Suresh பிரியதர்ஷன் இயக்கத்தில் வெளியான கீதாஞ்சலி படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து ரஜினி முருகன், ரெமோ, பைரவா, தானா சேர்ந்த கூட்டம், மாமன்னன், சைரன் போன்ற படங்களில் நடித்தார்.